மயூரி அன்பர்களுக்கு வணக்கம். சென்ற முறை நாம் ரெஸ்கியூஸ் ரெமடி என்கிற மலர் மருத்துவத்தை பற்றி பார்த்துட்டு இருந்தோம். அதில் இந்த விஷத்தன்மை அது இது அதை பற்றி நம்ம அறிஞ்சிட்டு இருந்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது சிக்கரி அப்படிங்கிற ஒரு மலர் மருத்துவத்தை பற்றி தான் நம்ம இங்கே பேச போகிறோம். சிக்கரியா, அது என்னது? சிக்கரின்னா நமக்கு என்ன ஞாபகத்தில் வரும்? நல்ல சுவையான காப்பி, அதுதான் ஞாபகத்தில் வரும். ஏன்னா நம்ம காப்பி குடித்து பழகிட்டோம். அதனால் சிக்கரி கலர்ந்த அழகான ஒரு காப்பி சூடாக கிடச்சா நமக்கு நல்லதுன்னு நினச்சிட்டு நம்ம சிக்கரி கலந்த காப்பியை நம்ம சாப்பிடுவோம். அது சாப்பிட்றதுனால என்ன நன்மை? நமக்கு ஒரு நல்ல உடம்புக்கு நல்ல புத்துணர்வு கிடைக்கும், மூளை சுறுசுறுப்பாகும். நம்ம வந்து ஒரு காப்பியை குடித்தா அன்றைய நாள் நமக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு அந்த பழக்கமே இல்லை. அப்படி இல்லாதவங்க ரொம்ப சிறப்புன்னு சொல்லுவேன். ஏன்னா டீ காஃபி அதிகம் குடிப்பது நல்லது கிடையாது. அதிகம் காப்பி குடிக்கிறவங்களுக்கு தான் நமக்கு வந்து நோய் அதிகம் உருவாகுது அப்படிங்கிற ஆராய்ச்சியே உண்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா, காஃபி அந்த காப்பி தூளில், அந்த சிக்கரி கலர்ந்த காப்பி தூளில் வந்து கொஞ்சம் ரசாயனங்களும் கலக்கலாம். ஆனால் அது இல்லாமையும் நமக்கு கிடைக்கும். அப்படி நாளடைவில் நமக்கு நெஞ்சு வலி, வயிற்றில் பிரச்சனைகள், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் நம்ம இந்த காஃபி குடிக்கிறதுனால நமக்கு வரும். ஆனால் ஆரம்ப காலத்துலெல்லாம் நம்ம என்ன வீட்டுக்கு ஒரு காப்பி மரம் இருக்கும். நானும் நிறைய பார்த்துருக்கேன். நிறைய கேரளாவிலையெல்லாம் நிறைய வீட்டில் மரம் வளர்த்துவாங்க. தோட்டம்லாம் இருக்கிறவங்க காப்பி கொட்டை அதெல்லாம் வளர்த்துறவங்க இருக்குது. நம்ம ஊர்லேயும் இருக்குது. ஆனால் அந்த காப்பி கொட்டை அதை எடுத்து அதில் வெந்தயம் எல்லாம் போட்டு வறுத்து இது அதோட சுவை ஒன்று தனியாக இருக்கும். காப்பி கொட்டையை எடுத்து நல்லா வறுத்துருவாங்க. அது வறுக்கும் போதே அந்த காப்பியோட மனம் அவ்வளோ அழகாக இருக்கும், சுவையாகவும் இருக்கும். மனம் ஊரே தூக்குற மாதிரி அந்த அளவுக்கு இருக்கும். அதில் கொஞ்சம் வெந்தயத்தையும் வறுத்து போடும்போதே சுவையான காப்பி கிடைக்கும். ஆனால் இப்போ அந்த மாதிரி ஒன்றும் இல்லை, எல்லாம் ரெடிமேடு தான். நம்ம கடையில் வாங்கும்போது டின்னில் இருக்கிறதும் அந்த மாதிரியெல்லாம் வாங்கி நம்ம காப்பி போடுவோம். பேக்கெட்டு காப்பி தூள் இருக்கும். இதெல்லாம் சாப்பிட சாப்பிட நமக்கு வந்து கொஞ்சம் வயிற்றுக்கு பிரச்சனை வரும், வயிறு ஊதிடும். சிலவங்க வயிறு பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஜீரண மண்டலம் வேலை செய்யாது. அதிகம் காப்பி குடிக்கிறவங்களுக்கு அதோட பிரச்சனைகளும் அதிகமாக தான் இருக்கும். டீ சாப்பிட்டால் கூட கொஞ்சம் நல்லது அப்படிம்பாங்க. டீ காஃபி ரெண்டும் தவிர்ப்பது நல்லது தான். என்னை பொறுத்தளவுக்கு பால் கலந்து சாப்பிடாம இருக்கிறதே நல்லது அப்படிம்போம். ஏன் பால் கலந்து சாப்பிடக்கூடாது அப்படின்னா, மாடுடைய பால் கண்ணுக்குட்டிக்கு தான், அது அதுக்கு வேண்டியே உருவாக்கணும்னு. அதுக்குன்னு நம்ம சாப்பிடாம இருக்கவும் போகிறதில்ல, குழந்தைகளுக்கு அது தேவையான ஒன்று. ஆனால் அதில் வந்து நமக்கு கண்ணுக்குட்டி நல்லா ஆரோக்கியமாக வளர்றதுக்கு தான் மாட்டுக்கு. ஆனால் நம்ம என்ன பால் கறக்கும்போதே கண்ணுக்குட்டி வாயை வைக்கும்போது போதுண்டா நீ குடித்தது அப்படின்னு சொல்லிட்டு கண்ணுக்குட்டியை தூக்கி எடுத்து மாற்றிட்டு நம்ம நல்லா கறந்துருவோம். கறந்து எந்த அளவுக்கு கிடைக்குமோ அந்த அளவுக்கு விற்றுருவோம். ஆனால் அந்த மாட்டுப்பால் வந்து அதிக ஜீரண சக்தியை அளிக்கக்கூடியதான்னு கேட்டால் இல்லை. இரவு பால் தவிர்க்கணும்பாங்க. ஆனால் ஒரு சிலர் பாலும் பழமும் இரவில் சாப்பிட்டு அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. என்னை சம்மந்திச்சு அவங்க வந்து பால் இரவில் சாப்பிடாம இருப்பது நல்லது. ஏன்னா இது வந்து வயிற்றில் போன பிறகு ஒரு புளிப்பு தன்மையாக மாறிவிடும். அதனால தான் எல்லாம் சொல்லுவாங்க வெள்ளை உணவை தவிர்க்கவும் அப்படின்னா. பாலும் வெள்ளை தான், ஆனால் அதிகமானால் நமக்கு அது ஒரு தொந்தரவை கொடுத்துரும் ஒன்று. இரண்டாவது, புளிச்சு போனது எதுவுமே சாப்பிடக்கூடாது அப்படிம்பாங்க. புளிச்சு போன எந்த உணவையும் சாப்பிடாதீங்கன்னு சொன்னால் நமக்கெல்லாம் பிடிக்காதது ஒன்று. ஏன்னா பிடித்தமான ஒரு உணவு, அது நாம் விரும்பி சாப்பிடுகிற உணவு. எந்த ஹோட்டலில் போனாலும் ஃபஸ்ட்டு நம்ம ஆர்டர் பண்ணக்கூடிய ஒரு உணவு. அதை கூடாது அப்படின்னா யாரும் ஒத்துக்கவும் மாட்டாங்க. அந்த உணவு தான் இட்லியும் தோசையும். ஏன்னா அது புளிச்சு போன உணவுன்னு சொல்லலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, மாவை அரிசியை ஊற போடுறோம். ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஊற போட்ட அந்த அரிசியை நம்ம அதை ஆட்டி மாவாக பண்ணி அதுக்கு பிறகு 8 மணி நேரம் கழித்து நம்ம எடுக்கும்போது மாவு புளிச்சு பொங்க தொடங்கிடும். அந்த பொங்குனது வந்து புளித்த மாவு. இந்த புளிச்ச மாவை சாப்பிட்டா நமக்கு எல்லா வியாதியும் வரும் அப்படிங்கிறது மருத்துவ ஆராய்ச்சி. இந்த புளிச்ச மாவு உள்ளே போக போக ஜீரண சக்தி நமக்கு குறைஞ்சிரும். இட்லி சாப்பிடுங்க நல்லது அப்படின்னு நானே சொல்லியிருக்கேன். ஆனால் ஒரு சிலருக்கு புளித்த மாவை சாப்பிடக்கூடாதும்பாங்க. இந்த சிகிச்சையில எல்லாம் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிகமான புளிப்பு வேண்டாம் அப்படிம்பாங்க. அதிகமான புளிப்பை தவிர்க்கவும் அப்படின்னு சொல்லும்போது அதில் மெயினாக வர்றது நம்ம நினச்சிக்குவோம் அதிகமான புளிப்பு எதில் இருக்குது? லெமன், எலுமிச்சம்பழத்தில் இருக்குது. ரெண்டாவது புளி, வத்த குழம்பு அது இதெல்லாம் புளி தான், ரசம் இதெல்லாம் புளி தான். இந்த புளிப்பு உள்ளே போக போக நமக்கு ஒரு சிலருக்கு அதோட ஒவ்வாமை இருக்கும். ஆனால் சில மருந்துகளுக்கு புளிப்பு சாப்பிடக்கூடாது. ஆயுர்வேத மருந்து சாப்பிடும்போது doctor சொல்லுவாங்க புளிப்பு சாப்பிடாதீங்க அப்படிங்கும்போது அது சாப்பிட்டால் மருந்து பலிக்காது. அதனால தான் புளிப்பு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இனி பாலை பற்றி நம்ம பேசணும். பால் வந்து நம்ம சாப்பிடக்கூடாது, ஆனால் குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். பெரியவங்க ஒரு 40 வயசுக்கு மேலே பாலை தவிர்ப்பது நல்லது. ரொம்ப உடம்பு சரியில்லாதவங்க அவங்களுக்கு ஹெல்த்துக்கு வேண்டி எடுத்துக்கலாம். ஆனால் ஹெல்த்துக்கு வேண்டி என்னெல்லாமோ இருக்குது, எது வேணாலும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். புளித்த மாவை சாப்பிடாதீங்க அப்படின்னா மைதா மாவை தவிர்த்துடணும். அடுத்தது இந்த புளிச்ச மாவை தவிர்த்துடணும். அப்புறம் என்ன தான் சாப்பிடாது, இட்லி தோசை தான் எங்களுக்கு எல்லாருக்குமே விருப்பம். சரி, அப்படின்னா கோதுமை மாவை கரைச்சி அப்படியே ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாம். என்னெல்லாம் புளிக்காத மாவு அப்படின்னா நீங்கள் ராகி தோசை சுடுங்க, கோதுமை மாவு, ரவை, அது இது அப்பப்போ நீங்கள் அது பண்ணி சாப்பிட்றது வந்து புளிச்சு போகாது. அந்த அடை தோசையாக இருந்தாலும் மாவு புளிக்காமல் நம்ம ஒன்றும் பண்ண முடியும். முடிஞ்ச அளவுக்கு புளிச்ச மாவை தவிர்த்தாலே வயிறு நல்லா ஒல்லியாகணும்னு நினைக்கிறீங்களா? இந்த மாதிரி புளிச்ச உணவையெல்லாம் தவிர்த்துட்டாங்கன்னு நம்ம உடம்பு வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். இது ஒன்று. இனி அடுத்தது நம்ம இங்கே காப்பியை பற்றி சொன்னோம், சிக்கரி அப்படின்னு. இந்த சிக்கரியும் இதுவும் சொல்லும்போது உணவு பழக்கங்களும் உள்ளே வந்தது. இதெல்லாம் நமக்கு தேவையான ஒன்று, நம்ம ஹெல்த்துக்கு வேண்டித்தான் நம்ம இங்கே சொன்னோம். இப்போ நம்ம சொல்ல போகிறது மன அழுத்தம் போக்கும் மலர் மருத்துவம். அதை பற்றி தான் போன முறையும் நான் சொல்லியிருந்தேன். அதில் ஒரு முக்கியமான மருந்து தான் நமக்கு வந்து ரெஸ்கியூ ரெமெடி அப்படிங்கிறது. அந்த மருந்து எல்லா வீட்லேயும் நம்ம இருக்கக்கூடிய ஒரு மருந்து, இருக்க வேண்டிய மருந்து, நாம் அவசியம் நாம் வீட்டில் வைக்கக்கூடிய ஒரு மருந்து இருக்கணும். அது எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, தீப்புண் இந்த மாதிரியெல்லாம் வந்தால் அதுக்கு நமக்கு தேவையான ஒன்று. அதை அடிக்கடி போடும்போது நமக்கு அடையாளம் இல்லாமல் மாறிடும். இதுக்கு வேண்டி பயன்படுத்த சொன்னேன். விஷத்தன்மை, பூரான், பாம்பு, சின்ன தேள், குளவி இந்த மாதிரி கொட்டினால் கடிவாயிலையும் நாக்கிலையும் வைக்கணும்னு சொல்லியிருந்தேன். அது சென்ற முறை பாடமல்ல, சென்ற முறை நாம் அறிந்து கொண்ட ஒன்று. இன்றைக்கி நம்ம என்ன சொல்ல போகிறோன்னா சிக்கரி. அதுதான் காப்பியில் நம்ம ஆரம்பித்தது. ஆனால் அந்த சிக்கரின்னு சொல்கிறது எங்கே? ஒரு மலர் மருந்து. அது காப்பி அல்ல. காப்பின்னா அது சரியல்ல. இந்த மருந்துடைய பேரே பார்த்தீங்கன்னா சிக்கரி அப்படின்னு தான் இந்த மருந்தோட பேர். அதுக்குன்னு காப்பி கொட்டையில் பண்ணினதும் அல்ல. இது ஒரு அரிய வகை மலர். இந்த மருந்தையெல்லாம் கண்டுபிடிச்சது பார்த்தீங்கன்னா லண்டன் doctor தான். அவர் தான் doctor பேட்ச். அவர் கண்டுபிடிச்ச மருந்து தான் லண்டன் மருந்து. 38 அரிய வகை மலர்களிலிருந்து எடுத்த ஒன்றுன்னு ஆரம்பத்திலேயே நான் போன முறை நான் சொல்லியிருந்தேன். இப்போது அதோட ரிஸ்க்கு ரெமடி ஃபஸ்ட்டு, செகண்டு நம்ம சொல்ல போகிறது சிக்கரி. இப்போ இந்த சிக்கரியை பற்றி நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். இந்த சிக்கரி எதற்கெல்லாம் பயன்படுது அப்படின்னா எல்லாத்துக்குமே பயன்படும். எல்லாத்துக்குமே அப்படின்னா பாசிட்டிவ் உணர்வு, அதாவது நம்ம பாசிட்டிவாக இருக்கணும். எல்லாரும் சொல்லுவாங்க, எனக்கு இந்த மாதிரி ஒரு சங்கடம் வாழ்நாளில் எனக்கு இருக்கிற மாதிரி ஒரு கவலையும் துக்கமும் உலகத்தில் யாருக்குமே வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறவங்க ஒரு ரகம். அடுத்தவங்க சொல்லுவாங்க, எந்த நிம்மதியுமே இல்லைப்பா, என்னன்னே தெரியல, எதை தொட்டாலும் எனக்கு ஃபெயிலியர் தான்ப்பா, தொழிலும் சரியில்லை, நான் அதை பண்ணி பார்த்தேன் இதை பண்ணி பார்த்தேன், எதை பண்ணியும் வண்டி ஓடலை. வண்டி அப்படிங்கிறது நம்ம குடும்பத்தை தான் சொன்னேன், ஒரு பொதுவான வாக்கு அது, நம்ம வண்டி எப்போ தான் ஓடுமோ அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு வழக்கம் அது. அப்போது இது ஒன்று. அடுத்தது அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை, எனக்கு மட்டும் ஏன் இப்படியே நடக்கு, ஏன் அவன் நல்லா இருக்கா இவன் நல்லா இருக்கா, நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கேன், எனக்கு மட்டும் என்ன இப்படி அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இது. அடுத்தது சின்ன குழந்தைங்க ரொம்ப அடம் பிடிச்சி அழுவாங்க. ஏன் பெரியவங்களும் ரொம்ப அடம் பிடிப்பாங்க. சின்ன குழந்தைகளை விட சமாளிக்க முடியாதது மனைவி கணவனை. கணவனை கூடி சமாளிச்சிடலாங்க, ஆனால் இந்த மனைவியை சமாளிக்கிறதுங்கிறது ரொம்ப சிக்கலான ஒன்று. அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மருந்து ரொம்பவே பயன்படும். எப்படின்னு கேட்குறீங்களா? மனைவி ரொம்ப பிடிவாதம் பிடிச்சிட்டு இருந்தாங்கன்னு வச்சுங்க, அவங்க சுலபமாக அழுதுருவாங்க. எதுக்கு? தன் கணவனிடம் உரிமைக்காக போராடி அது கிடைச்சே ஆகணும்னு. அது அந்த கணவன் அன்பாக இருக்கிற கணவன்னா இது நடக்கும், அன்பில்லாத கணவனா பொடி வேலையை பார்த்து அப்படின்ட்டுவாங்க. ஆனால் இங்கே இந்த மாதிரி காரியத்துக்கு இந்த மருந்து ரொம்ப நல்லாவே வேலை பண்ணுது. சிக்கரி அப்படிங்கிற மருந்து வந்து மிகவும் உண்மையான பயன் தரக்கூடிய ஒரு மருந்து. இப்போது ஒரு குழந்தை ஸ்கூலுக்கு போக போகுது. இந்த ஸ்கூலுக்கு போகிற குழந்தைக்கு முதல் நாள்லேயே ரொம்ப பயமாக இருக்கும். அது இழுத்தாலும் வராது. என்ன தாயிடமிருந்து பசுவை கழட்டிட்டு போகிற மாதிரி அதுக்கு ஒரு ஃபீலிங். அது அப்படி கிடந்தாலும் நான் போக மாட்டேன் நான் போக மாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப அடம் பிடிக்கும். அந்த மாதிரி குழந்தைகளுக்கு இந்த மருந்து ஃபஸ்ட்டு டே ஒரு சின்ன வில்லையாக ஒரு 3 மாத்திரையை வாயில் முட்டாய் மாதிரி கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி ஒரு 3 முட்டாய் அவங்களுக்கு கொடுக்கும்போது அது முட்டாயை நினச்சிட்டு சாப்பிட்டு போயிடும். ஆனால் அங்கே போகிற இடத்துல அந்த குழந்தையோட ஃபீலிங் நல்லாயிருக்கும். எப்படி இருக்கும்னா, எதுவோ ஒரு புதுசாக இருக்கிற மாதிரி தோணும். அதுகளுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய, நாக்கில் பட்டதும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மருந்தாக இந்த சிக்கரி வேலை பண்ணிடும். இது குழந்தைகளுக்கு சுலபமாக அலற சின்ன குழந்தைகள் அப்படின்னா, இனி பெருசாக சுலபமாக அலற மனைவிகளோ தங்கையோ அந்த மாதிரி லேடிஸை பொதுவாக பெண்களுக்கான ஒரு நல்ல மருந்துன்னு சொல்லலாம். இந்த பெண்களுக்கான மருந்தில் இந்த மருந்து எப்படி வேலை பண்ணுதுன்னு நம்ம பார்ப்போம். இதுக்கு ஒரு உதாரணமாகவே சொல்லலாம்.
இப்போது தன் கணவனிடம் அவங்க வந்துட்டு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டிருப்பாங்க. என்ன ஆசைப்படுவாங்க? வைர நெக்லஸ். சரி, அது வாங்கி கொடுக்க முடியாத ஒரு கணவன் இருந்தால் அடுத்தது ஒரு தங்கச்சங்கிலி. அதுவும் வாங்கி கொடுக்க முடியாத கணவன் இருந்தால் அட்லீஸ்ட் ஒரு மோதிரமாவது. சரி, அதையும் வாங்கி கொடுக்க முடியலை அவருக்கு, அவரோட பாக்கெட்டு வீக் அப்படின்னு நினச்சிட்டாங்கன்னா அவங்க ஆசைப்படுறது ஒரு நல்ல புடவை. இந்த புடவை வேணும்னு இது ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்காங்க. எங்க எனக்கு ஒரு புடவை வாங்கி கொடுங்கன்னு. அவரும் நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு அவருக்கு என்ன சிரமமோ வாங்கி கொடுக்க முடியாதா இருக்கும். ஆனால் சரி நாளைக்கு நாளைக்குன்னு அவங்க இழுத்தடிச்சிட்டு இருப்பாங்க. இந்த அம்மாவுக்கும் ரொம்ப கோபம் வரும். சுலபமாக இது மாதிரி எனக்கு ஒரு புடவை கூட இவர் வாங்கி தர மாட்டேங்கிறாரு இப்படின்னு அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஃபீல் பண்ணுற நேரத்தில் இந்த மருந்து மனைவி சாப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போது நிச்சயமாக 3வது நாள் கழித்து அவர் அழகான ஒரு புடவையுடன் வந்து நிற்பார். நீங்கள் என்ன ஆசைப்பட்டீங்களோ அவங்க. பின்ன இதே போல் இந்த மருந்து சாப்பிட்டு சொல்கிறது உங்களுக்கு வந்து தமாஷா தோணும். இந்த மருந்து சாப்பிட்டா இப்படியா, இப்படியெல்லாம் நடக்குமா? உண்மையிலே நடந்திருக்கு. அந்த மாதிரி நடந்ததுக்கான இந்த நிகழ்ச்சியெல்லாம் வச்சு நான் ஒரு மன அழுத்தம் போக்கும் மலர் மருத்துவங்கிற ஒரு புக்கே போட்டிருக்கேன். அதை படித்து நிறைய அன்பர்கள் என்னை தொடர்பு கொண்டு நிறைய பேரோட குடும்பத்தில் வாழ்க்கையில் நிறைய சிக்கல்கள் அதையெல்லாம் கொஞ்சம் தீர்த்து வைக்க சில மருந்துகள் ரொம்ப உதவியாக இருந்துச்சு. அந்த வகையில் இந்த சிக்கரி அப்படிங்கிற மருந்து வந்து குடும்பத்துக்கு ரொம்ப தேவையானது ஒன்று. ஒன்று, மனைவிக்கு புடவை மட்டுமா இந்த மருந்தில் கிடைக்கிது? இல்லை, அந்த மனைவி ரொம்ப சிரமப்படுறா. அவள் ஒரு யாரும் இல்லாத ஒரு யாரும் இல்லை உதவிக்கு இல்லாத ஒரு லேடியாக இருக்கலாம். அப்போ அந்த பெண்மணிக்கு எப்படி வாழணும்னு தெரியாது. சமூகத்தில் அவளுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம். அதனால் அவள் மனம் கலங்கி போய் ரொம்ப சங்கடப்பட்டுட்டு இருப்பா. யாரும் உதவிக்கு இல்லையே, நமக்கு யாராவது உதவி செஞ்சானேன்னா அவள் போய் யார்ட்டையாவது கொஞ்சம் பணம் கேட்டிருப்பா. கேட்கும்போது இவளுக்கு ஒரு தொழில் பண்ணணும், அதுக்கு அவளுக்கு பண வசதி இல்லை, ஆனால் யாராவது கொடுக்கணும். அப்படி கொடுக்கறக்கு இவ யார்கிட்ட போய் நின்னாலும் அப்புறம் பார்த்துக்கலாம், அவகிட்ட கொடுத்தா வராது, இல்லை அவளுக்கு கொடுத்தா அவள் எப்படி தரப்போறா, அவள் தான் இப்படி கஷ்டப்படுறாளே, அவளுக்கு எப்படி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவங்க கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இந்த மருந்தை சாப்பிட்டு அவங்க ஒரு 3 நாள் இது வந்து அந்த அந்த மருந்து உள்ள வேலை பண்ணணும். எப்படி பண்ணணும்னு ஒரு இந்த மருந்தை சாப்பிட்டதும் கோடி கோடியாக பணம் கிடைக்கும்னா கிடைக்காது. இந்த மருந்து உள்ளே போய் நம்ம ரத்தத்தில் கலந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை நமக்கு கொடுக்கும். அப்படிங்கும்போது நல்ல எண்ணங்கள் உருவாகும், நம்ம பாசிட்டிவாக இருப்போம். அப்போ நமக்கு தோணும், நிச்சயமாக எனக்கு ஒரு தொழில் தொடங்க முடியும். இந்த தொழில் தொடங்குவதற்கு ஒரு முடக்கு முதல் அந்த இதுக்கு உதவியாக யாராவது இவங்கிட்ட போய் கேட்போம். அப்போ அவங்களுக்கு ஒரு திடீர்னு மூளையில் ஒரு மின்னல் அடிக்கும். இவருக்கு பார்க்கணும், இந்த இவரை சந்தித்தால் நிச்சயமாக இவர் நமக்கு உதவுவார் அப்படின்னு ஒரு எண்ணம் வரும்.
நிறைய சிந்தனைகள் ஓடும், என்ன பண்ணலாம் அப்படிங்கிற பாசிட்டிவ் வைப்ரேஷன் அவங்களுக்குள்ளே வரும்போது அவங்க போய் சந்திப்பாங்க, தானாகவே வழி வரும். இல்லாட்டி அவங்கள தேடி அந்த வழி வரும். ஏம்மா என்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்குது, நீ ஏதாவது பண்ணுறியா அப்படிங்கிற உதவிகள் தானாகவும் வரும். நம்ம போய் கேட்டாலும் நமக்கு கிடைக்கும். இப்படி ஒரு நல்ல ஒரு மருந்து இது. அடுத்து இதை பற்றி நான் நிறைய எனக்கு அனுபவம், நான் வந்து 20 வருஷமாக இந்த மருத்துவத்துறையில் இருக்கேன். அதனால் நிறைய பேருக்கு இது கொடுத்து நான் வந்து நிறைய குடும்பங்கள் கொஞ்சம் நல்லா இருக்காங்க பாசிட்டிவோட. இது ஆனால் இதை சாப்பிட்ட நிறைய பேருக்கு பண வசதியும் கிடைச்சிருக்கு, அவங்க நல்லா இருக்காங்க, தொழில் சிறப்பாக இருக்கும். இது ஒன்று. அடுத்தது எங்கிட்ட வர்றவங்க சொல்லுவாங்க, தொழில் நல்லா ஓடலம்மா, ரொம்ப சிரமப்படுறேன், நான் எடுக்கிற தொழிலெல்லாம் ரொம்ப ஃபெயிலியராக இருக்குது, அதனால் நான் தற்கொலை வரையும் பண்ண போகிறேன்னு. இங்கே தற்கொலை அப்படிங்கிற அந்த வார்த்தை எனக்கு ஒரு சங்கடமாக தோணுச்சுன்னா, இந்த தற்கொலைக்கு காரணம் அவங்களுக்கு எண்ணம். இதில் வந்து எண்ணமே வாழ்வு தான் நமக்கு. நம்ம என்ன நினச்சி நம்ம எண்ணத்தை போடுறோமோ அந்த எண்ணம் நமக்கு வந்து இந்த மருந்தால் பாசிட்டிவ் ஆகும். நம்ம நல்லதையே நினச்சி நினச்சி வரும்போது இந்த மருந்து வேலை பண்ணும். அப்போ நமக்கு இந்த மருந்து சாப்பிடும்போது அந்த தற்கொலை எண்ணம் அவங்களுக்கு மாறும். சுலபமாக அழுவதை நிறுத்திடுவாங்க. கொஞ்சம் அவங்களுக்கு தைரியம் வந்துடும். ஒரு தைரியத்திற்குள்ள மருந்தும் வாழக்கூடியற்குள்ள மருந்தும் நம்ம எதுக்கு தற்கொலை பண்ண வேணாம், அவன் செத்துட்டு போட்டோம் அப்படின்னு. காதல் இதில் மெயினாக நிறைய பேருக்கு உதவுனது காதல் தோல்வியில் தற்கொலை பண்ண முடிவெடுக்கிறவங்களுக்கு இந்த மருந்து அற்புதமாக வேலை பண்ணும். அவன் என்ன ஏமாத்திட்டான், அதனால் நான் தற்கொலை பண்ண போகிறேன், எனக்கு இனி வாழ பிடிக்கல அப்படின்னு சுலபமாக அழுவாங்க. ஏன் தற்கொலை பண்ணணும்? அவன் தான் விட்டுட்டு போனானே, உன்னை பிடிக்கல விட்டுட்டு போனான், விட்டுட்டு போனவனை நினச்சி நீ ஏன் இது பண்ணணும்? உன்னை விட்டுட்டு போய் அவன் சந்தோஷமாக இருப்பான், அவனோ அவளோ. அந்த இதில் நிறைய பாதிக்கப்படுறது நான் பார்த்தீங்கன்னா, என்னுடைய ஆராய்ச்சியில் நிறைய ஆம்பளை பசங்க அவங்க ஆம்பளை சாணானாலும் ஆண் பிள்ளை அப்படின்னு சொல்லிக்குவாங்க. ஆனால் துர்பலமான மனசு அந்த பிள்ளைகளுக்கு இருக்கும். பெண்கள் நல்ல கெட்டிக்காரங்க, இது இல்லைன்னா வேற அப்படிங்கிற மாதிரி ஏற்றுக்குவாங்க. தற்கொலை எண்ணம் வர்றதே ஆம்பளை பசங்களுக்கு தான். இந்த பொண்ணை ரொம்ப நம்புவாங்க, அவள் ஏமாத்திடுவா, அந்த பசங்களுக்கு ரொம்ப சங்கடமாயிரு. இந்த மாதிரி நேரத்தில் அவள் போனால் போட்டும், அடுத்தது நமக்கு என்ன, இவளையே நினச்சி அவள் விட்டுட்டு தானே போனான், இந்த மாதிரி எண்ணம், நான் ஏன் சாகணும், அவள் முன்னால் வாழ்ந்து காமிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இந்த சிக்கரி மருந்து நமக்கு தந்துடும். தொழிலுக்கு சிறப்பு தந்துடும். தொழில் மேன்மை பெற இந்த இது வந்துட்டு நமக்கு ரொம்ப அற்புதமாக இது வேலை செய்யும். உதாரணத்துக்கு ஒரு கதையாக சொல்லணும். அது வந்து யாரையும் நோகடிக்க இல்லை, ஆனால் யாரும் என்னன்னு சொல்லலை. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர், இதே ஊர் தான். அவர் வந்து அந்த பையன் என்ன படிச்சிருக்கனான்னு எனக்கு தெரியலை. ஒரு முறை எங்கிட்ட வந்தா, ரொம்ப சிரமத்தில் இருக்கிற ஒரு தம்பி அது. அவருக்கு மனைவி இருக்குது, 2 பிள்ளைங்க இருக்காங்க. எங்கிட்ட வந்துட்டு, அம்மா தொழில் நல்லா இல்லை, என்ன மாதிரி தொழில் செய்கிறவங்க இருக்காங்க, ஆனால் அவங்களுக்கெல்லாம் நிறைய இருக்குது. அவரோட தொழில் சலவை தொழில். அந்த தேய்க்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ட்ரெஸ்ஸும் கூடி அவருக்கு தேய்க்க கிடைக்காது அப்படின்னு சொன்னார். ஆனால் அவருக்கு கூட இருக்கிற அவங்க சொந்தக்காரங்களுக்கெல்லாம் நிறைய ட்ரெஸ்ஸு துவைக்க, தேய்க்க இந்த மாதிரி நிறைய வந்துட்டுருக்கு, சிறப்பாக இருக்காங்க. இந்த பையனுக்கு எதுவுமே இல்லை. எங்கிட்ட வந்தால் வீட்டில் மனைவியும் இதனால் ரொம்ப இதனால் மனைவிக்கு என் அம்மாவை பிடிக்கல, அம்மாவுக்கும் மனைவிக்கும் எப்பவும் சண்டை, இவங்க இடையில நான் ரொம்ப பாடாப்பட்டுட்டு இருக்கேன், என்னம்மா பண்ண, என் மனைவிக்கு ஏதோ ஒரு கோளாறு மாதிரி, அவள் வந்து என்னமோ பைத்தியம் பிடிச்ச மாதிரி அவள் கத்துவா, அவள் என்னென்னமோ பண்ணுறாமா, பயமாக இருக்கு அப்படின்னு. அப்போ நான் வந்து ஒரு ஆன்மீகவாதியும் கூடி தெய்வத்துக்கு பகவதியை கும்பிடுறதுனால இந்த மாதிரி ஒரு இது அவங்களுக்கு மருந்தும் அவங்களுக்கு ஆலோசனையும் பண்ணுவேன். அப்போ அவங்கக்கிட்ட நான் சொன்னேன், நீங்கள் ஒன்று பண்ணுமா, அந்த பொண்ணுக்கு உங்கள் மனைவிக்கு இந்த மருந்தை கொடுங்க, இதை கொடுங்க, ஒரு டப்பா மருந்து அவளுக்கு தெரியாமையே கொடுங்க. ஏன்னா அவள் தெரிஞ்சு அவள் சாப்பிட மாட்டான்னு சொன்னான். அவள் தண்ணி குடிக்கிறா இல்லையா, அந்த குடத்துக்குள்ளே ஒரு 10 மாத்திரையை நான் குளோபலில் தான் கொடுத்துருந்தேன், 10 மாத்திரையை அதை போடுங்க, அவள் சாப்பிடட்டும். நீங்கள் டெய்லி உங்கள் தொழில் நல்லா இருக்குது. நம்ம எண்ணத்தை எப்படி சொல்லணும்? எங்கிட்ட நிறைய பேர் வந்துட்டே இருக்காங்க, ஏன்னா எண்ணமே வாழ்வுன்னு சொல்லுவோம். அப்போது நீ இந்த மாத்திரையை வாயில் போடும்போது எனக்கு நிறைய ஆளுங்க வந்துட்டே இருக்காங்க, என் தொழில் சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீ போடு. என்னைக்கோ அடுத்த முறை நீ என்ன பார்க்க வரும்போது உண்மையிலே அம்மா வேலை பார்க்க முடியலம்மா, நான் 2 ஆளை சம்பளத்துக்கு போட்டிருக்கேன், நிறைய தொழில் வந்துட்டே இருக்குது, அதனால் வேற கொஞ்சம் கடை பெருசாக பண்ண போகிறேன் அப்படின்னு நீயே என்கிட்ட சொல்லுவ தம்பின்னு சொல்லிட்டு ஒரு டப்பா மாத்திரையும் கொடுத்து மனைவிக்கும் கொடுத்துருங்க, அவ மாமியா கிட்ட நல்லாவே நடந்துக்குவாங்க அப்படின்னு சொல்லுவாள். ஏன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா தன் ஆம்பளை பையனை பெற்று வளர்த்தி ஆளாக்கி ஒரு கல்யாணம் முடிச்சு கொடுப்பா, அவன் குடும்பத்தோடு இருக்கணும், பேர பிள்ளைய பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா ரொம்ப ஆசைப்படுவாங்க. ஆனால் மனைவியாக வர்றவங்க என்ன பண்ணுவாங்கன்னு தெரியுமா? அவங்க அப்பா அம்மாவை தான் நேசிக்கிறாங்களே ஒழிய இந்த பையனை பெற்ற பையன் இவளுக்கு கிடைக்க காரணமாக இருந்த அம்மாவை கண்டுக்க மாட்டாங்க, ஒதுக்கிடுவாங்க. அவங்கள எந்த அளவுக்கு எல்லா வீட்லேயும் இல்லை, ஒரு சில குடும்பத்தில் எனக்கு தெரிஞ்ச ஒரு சில அம்மாக்கள் அழுது புலம்பி எங்கிட்ட ஒரு எதுக்குமா வாழணும்னு சொல்லிட்டு அழுவாங்க. அந்த சாபங்கள் உண்மையிலே நாளைக்கு அவங்களுக்கும் ஒரு குழந்தையெல்லாம் பிறந்தால் அது நிச்சயமாக அவங்களும் இதே போல தானே பெருசாகும்போது அவங்களுக்கும் இதே தான் வரும். ஆனால் அதை அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. இங்கேயும் அதுதான்.
நான் அந்த டப்பாவை கொடுத்துட்டு இப்படி சொன்னேன். அப்போ அவன் என்ன ஒரு பார்வை பார்த்தான். அந்த சமயத்துக்கு எனக்கு அந்த பார்வையோட அர்த்தம் எனக்கு தெரியலை. ஏன் இவன் இந்த மாதிரி பார்க்குறான் அப்படின்னு நான் நினச்சேன். நான் கண்டுக்கல, போயிட்டான். ஒரு மாதம் ஆயிருந்தது. அதுக்கு பிறகு ஒரு மாதமும் 2 மாதமும் முடிஞ்சது. ஒரு நாளைக்கு வேறு ஒரு பையனையும் கூட்டிகிட்டு இந்த பையன் வந்தான். அப்போ இந்த பையனோட முகம் பொலிவாக இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. அவன் கொஞ்சம் சிறப்பாக இருக்க பளிச்சுங்கிற ட்ரெஸ்ஸில் வந்தான். அந்த கூட வந்தவனை வெளியில் நிப்பாட்டிட்டு உள்ளே வந்தான். உள்ளே வந்து என்னுடைய கிளினிக்கில் வந்து அவன் கேட்டான், அம்மா எப்படிப்பா இருக்க? நல்லா இருக்கேம்மா. நான் வேலைக்கு 2 ஆளை போட்டிருக்கேன், என்னால் பார்க்க முடியல. மனைவியும் அந்த அந்த பேய் கோளாறு மாதிரி ஏதோ வந்துட்டு அதெல்லாம் மாறிடுச்சுமா. அம்மா கிட்ட பெருசாக சண்டை பிடிக்கல, கொஞ்சம் நல்லா இருக்கா, வருமானம் எல்லாம் நல்லா வருது. என்னுடைய தொழிலுக்கு, சலவை தொழிலுக்கு அவளும் ஒத்துழைக்கிறா. கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பரவாயில்ல அப்படின்னு. அப்போவும் இவன் முறைச்சதுக்கு காரணம் எனக்கு தெரியலை. அப்போவும் அவன் சொல்லலை, நானும் மறந்துட்டேன். இவன் எதுக்காக அன்னைக்கு முறைச்சானா எனக்கு ஞாபகம் வரல. அப்போ அவன் சொன்னான், அம்மா நான் வெளியில் ஒரு பையனை கூட்டிகிட்டு வந்திருக்கேன், அவனும் இதே போல் ஏதோ ஒரு பிரச்சனையில் இருக்கான். அந்த பிரச்சனையை நீங்கள் தீர்த்து வச்சுக்கோங்க. ஆனால் ஒரே ஒரு ரிக்வெஸ்ட்டு, நீங்கள் எனக்கு கொடுத்த அந்த பணம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கொடுத்த அந்த மாத்திரையை மட்டும் தயவு செய்து அவனுக்கு கொடுக்காதீங்க அப்படின்னு. என்ன ஒரு நல்ல எண்ணம். அப்போது நான் நினச்சேன், ஏன்பா அப்படின்னா, இல்லை சொல்கிறேம்மா, முதல்ல என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படின்னா. ஏன் அப்படின்னு கேட்டதுக்கு, நான் ஒரு பிஏ பட்டதாரி, எனக்கு வேலையே கிடைக்கல, எனக்கு எங்கள் குடும்ப தொழில் தான் சலவை தொழில். அப்போ நான் கல்யாணத்துக்கு பிறகு ரொம்ப சிரமப்பட்டு ஒரு குட்டி கடை எடுத்து படும்போது எனக்கு உழைப்பும் இல்லை, ஒன்றும் இல்லை, நான் எதுக்கு வாழறோங்கிற மாதிரி. அவன் ஒரு தெய்வ நம்பிக்கை உள்ள ஒரு பையன், ஒரு நல்ல ஒரு பையனும் கூடி. இப்படி இருந்தேம்மா. ஆனால் உங்ககிட்ட வரும்போது நீங்கள் ஒரு இத்துணூண்டு டப்பாவில் கொஞ்சம் மாத்திரையை போட்டு இதை சாப்பிடு, உனக்கு வந்துட்டு தொழில் நல்லா இருக்கும், வராத தொழிலெல்லாம் உனக்கு நல்லா வந்துடும், 2 பேரை வேலைக்கு போடுவேன், உன் மனைவி நல்லா இருப்பாங்க, வீட்டில் நல்லா இருக்கும், நிறைய பணம் உன்னை வந்து சேரும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. அப்போ நான் மனசில் நினச்சேம்மா, பிஏ படித்த எங்கிட்டயே இந்த அம்மா இந்த மாதிரி சொல்கிறாங்க, இந்த குட்டி மாத்திரை போட்டதும் பணம் வருமா, பணம் வருமா, வேலை வருமா, இதெல்லாம் வருமா? ஆனால் என்னையே இப்படி ஏமாத்துறவங்க இவங்க எத்தனை பேரை ஏமாற்றுவாங்க. ஒரு இத்தனோண்டு டப்பாவில் மாத்திரையை கொடுத்துட்டு இதை சாப்பிட்டா பணம் வரும்னு சொல்கிற அளவுக்கு இருக்குது. அதனால தாம்மா அன்னைக்கு நான் உங்களை முறைச்சேன் அப்படின்னா.
இப்போ புரிஞ்சது எனக்கு எதனால் இவன் என்ன முறைச்சான்னு. ஓ, அதனால தான். ஏன்னா இவன் பிஏ பட்டதாரி, அவனுக்கு வேலை கிடைக்கல, அவனுக்கு தெரிஞ்சது இது. ஏன்னா பாவம் அவங்களுக்கு அவன் நல்ல ட்ரை பண்ணியிருந்தா அவனுக்கு கிடைச்சிருக்கும். அன்னைக்கே ஏஜ் முடிகிறக்குள்ளே அவன் என்கிட்ட வந்திருந்தாங்கன்னா நிச்சயமாக இந்த மருந்து ஒரு பவர் கிடைச்சிருக்கும். அவன் ஒரு அரசு வேலையில் அவன் இருந்திருப்பான். ஏன்னா அவங்களுக்கெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு இது இருக்குது அவங்களுக்கு, அதனால் அது கிடைச்சிருக்கும். இவன் இப்படி சொன்னான். அதனால் நான் இப்போ நல்லா இருக்கேன், என் மனைவி நல்லா இருக்கா, குடும்பத்தில் நல்ல வருமானம் வருது, எனக்கு தேய்க்க முடியலை, 2 பசங்களை போட்டிருக்கேன், ஆனால் இந்த மாத்திரையை அவனுக்கு கொடுக்க வேண்டாம் அப்படிங்கும்போது அப்போ நினச்சேன், என்ன ஒரு நல்லெண்ணத்தில் இந்த தம்பி இருக்கான், சரிப்பா அப்படின்னு. நான் அவனுக்கு கொடுத்ததும் கொடுக்காததும் அது ரெண்டாம் பட்சம். இப்படியெல்லாம் இந்த மருந்து அற்புதமாக வேலை செய்யும். அதே போல் ஒரு காய்கறி அவர் வந்தார். காய்கறி அவருக்கு வந்து தெரு தெருவாக பாவம், அவர் எத்தனை காய் அவர் தள்ளிட்டு போனாலும் வியாபாரம் அவங்களுக்கு ஆகிறதில்ல. அப்போ என்கிட்ட சொன்னார் வியாபாரம். அப்போ நான் சொன்னேன், ஒன்று பண்ணுங்க, என் வியாபாரம் நல்லா ஓடிட்டே இருக்குது, தினசரி நான் கொண்டு போகிற காய்கறிகளெல்லாம் அன்னன்னைக்கே தீர்ந்து போகுது, என் கையில் நிறைய பணம் இருக்குது, மேலும் மேலும் பணம் வந்துட்டே இருக்குது, கடவுளுக்கு நன்றி அப்படின்னு மட்டும் தினசரி இது மந்திரம், இதுதான் மந்திரம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இந்த மாத்திரையை கொடுத்தேன். அவங்களும் இதே போல் இது போல் நிறைய அனுபவங்கள் என்கிட்ட இருக்குது. அதனால் இந்த மருந்தை நீங்களும் பயன்படுத்திட்டு சிறப்பாக வாழணும் அப்படின்னு தான் என்னுடைய எண்ணம். இந்த மருந்து தேவைக்கு நீங்கள் வந்து என்னை தொடர்பு கொள்ளலாம். பாவூர் சத்திரத்தில் இருக்கேன், பாவூர் சத்திரம் மெயினான இடத்துல இருக்கேன். என்னுடைய நம்பர் எல்லாமே இதில் நம்ம கொடுத்துருப்போம். நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் அனைவரும் நல்ல சீரும் சிறப்புமாக இருக்கட்டும். நன்றி.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.